அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதிய தலைவிதியாவது என்ன என்று பார்க்கும்போது காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. முதன்மையாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் சூரியன். ஆனால் அதே சமயம் அவர் நுழையக்கூடிய சந்திரன் புதனுக்கு பகை கிரகமாக இருக்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களுமே நட்பு கிரகமாக பார்க்கப்படுகின்றன. இது மட்டுமல்லாது சூரியனும் தனது பார்வையில் நட்பு கிரகமாக சந்திரனை பார்க்கிறாருங்க. எனவே ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய உஷ்ண கிரகமான சூரியனின் அமைப்பால் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். அலைச்சல், வேலை பளு உள்ளிட்ட பல்வேறு வகையான கடுமையான சூழல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். ஆனால் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் தனது சப்தம பார்வையை எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. சூரியனின் அஷ்டமஸ்தான பார்வை என்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. எனவே உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. வெளியில் உணவு உண்ணும் போது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல்வேறு வகையான உடல் ரீதியான தொல்லைகளை தவிர்ப்பதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஏனென்றால் ராசிக்கு தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் பல சிரமம் விலகினாலும் கூட அவர் அஷ்டமத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களிலும் ஆரோக்கிய தொல்லைகள் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கவனத்துடன் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறது. ஏனென்றால் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்மம் அஷ்டமத்தில் அந்த கிரகம் வலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். அந்த வகையில் பார்க்கும்போது ஜென்மத்தை விட்டு விலகும் சூரியனின் அமைப்பால் பல்வேறு வகையில காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்களுக்கு திட்டமிடுதலும் மிக பெரிய திட்டங்களை துவங்கக்கூடிய வகையில் ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக அற்புதமான ப்ராஜெக்ட்களை இந்த தருணத்தில் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக அற்புதமான வாய்ப்பு நிச்சயமாக சூரியனின் அமைப்பால் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால் அவரது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை, மிகப்பெரிய கதவை யார் எந்த விதமான உபகரணங்களும் இன்றி தன்னுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது ராஜ்யத்தின் ஒரு பகுதியை பிரித்து கொடுத்து சிற்றரசராக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் பலருக்கு ஆர்வம் வருகிறது. சிற்றரசராக மாற வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்தில் பங்கு பெறுவதற்காக வருகிறார்கள். ஆனால் அப்போது அந்த போட்டியில் ஒருவேளை தோல்வி அடைந்தால் என்ன தண்டனை என்பதை அரசர் அறிவிக்கிறார். ஏனென்றால் நீங்கள் உங்களுடைய கைகளின் பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை திறக்க முயற்சி செய்தீர்கள், தோல்வி அடைந்தால் அந்த இரண்டு கைகளும் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் அனைவர் மனதிலும் அச்சம் எழ அந்த போட்டியிலிருந்து பங்கு பெறாமல் செல்வதே நல்லது என்று பின்னோக்கி செல்கின்றனர். ஆனால் ஒருவர் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக வருகிறார். அப்படி அவர் வரும்போது அவரை சுற்றியிருந்த மக்கள் அவரிடம் பல வகையில பல காரணங்களை சொல்லி குழப்புகிறார்கள். அந்த இரும்பு கதவு என்பது மிக கனமானது, அதை தள்ள முடியாது. அதே சமயம் அதன் பின்புறம் யானை பலன் கொண்டு தடுக்கலாம், போர் வீரர்கள் இருக்கலாம். இப்படி பலர் அந்த கதவை தடுக்கும் போது நம்மளால் திறக்கவே முடியாது. உன்னுடைய கைகள் இரண்டும் வெட்டப்பட்டு பிச்சை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு தான் நீ செல்வாய் என்று அவரை எச்சரிக்கின்றனர். ஆனால் அதை எதையும் பொருள்படுத்தாமல் அந்த கதவின் அருகாமையில் வந்து அந்த கதவை தள்ள முயற்சி செய்கிறார். அப்படி செய்யும் போது அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல விஷயங்களை நாம் முயற்சி செய்யாமலே தோல்வி அடைய செய்து விடுகிறோம். முயற்சி செய்திருந்தால் நம்மளுடைய வாழ்வில் நிச்சயமாக மிக சிறப்பான மாற்றம் கிடைத்திருக்கும். பல நேரங்களில் எளிதில் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வந்திருக்கும் என்பதை திட்டவட்டமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக இந்த வேலையை நுணுக்கமாக மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகியிருப்பதால் குடும்ப ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல திருப்திகரமான நிகழ்வுகளை செய்து முடிக்க முடியும். மனநிறைவும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை நிச்சயமாக விளக்க முடியும். தசாபுத்திகள் வலுவிழந்த அமைப்பில் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கும் அவை காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மாறுவதற்கான அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உடல் பலம் அதிகரிப்பதோடு பல்வேறு வகையில எடுத்த காரியம் அனைத்தையும் வெற்றிகரமாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் போன்றவற்றை மாற்றிக் கொடுக்கும். இந்த தருணத்தில் எதிர்பாராத ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நிர்வாகத்தினர் பாராட்டு என பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கூடுதல் சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைவாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பணிபுரியக்கூடிய இடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் விஸ்தரிப்பு திட்டங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சூரியனின் அமைப்பால் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமர்ந்து எழுதும் தலைவிதியாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். நியாயமற்ற போட்டிகள், கடுமையான சூழல் இருந்தாலும் கூட அவை விலகுவதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான படைப்புகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வீண் விரய செலவுகளை பிரம்மாண்டமான படைப்புகளாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதனுக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் நிச்சயமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே கவலைகள் குழப்பங்கள் நீங்கி சிறப்பாக கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் உறுதியாகவே எளிதில் பூர்த்தியாகும். இந்த வேளையில் திட்டமிட்ட பல பணிகளை சிறப்பான முறையில் மாற்றிக்கொள்வதோடு தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் அபரிவிதமான வெற்றி உறுதியாகவே மிதுனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுனராசிக்காரர்கள் இந்த வேளையில் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு அன்றாட பணிகளை உற்சாகத்தோடும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.